இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஏஐ ஏஐன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே ஏஐ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
உண்மை.
கரெக்ட்டுங்களா? ஸோ இப்போ இதில் வந்து digital marketing வந்து எந்த வகையில் ஏஐயில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்?
ஆக்சுவலாக சி உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. உலகம் முழுக்க இப்போது ஏஐ வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் வந்துருச்சு.
ஓகே.
டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேயும் இதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி தான்.
சரிங்க.
ஃபார் எக்ஸ் இப்போ சதிக்கு ஏஐயோட இம்பேக்ட் அதிகமாக இருக்கிற ஏரியா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் கண்டென்ட் க்ரியேஷனில் இருக்குது.
சரிங்க.
கண்டென்ட் க்ரியேஷனில் நிறையா ஏஐ டூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த வகையில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏஐ நிறையா யூஸ் ஆகுது கண்டென்ட் க்ரியேஷனுங்கிற ஆஸ்பெக்டில் to start with. But having said that, எல்லா ஏரியாலையும் இருக்கிற மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்லையும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஏஐ வந்துருச்சு.
ஓகே. சரிங்க.
ஓகேங்களா? கண்டென்ட் கிரியேஷன் மேஜர் நான் சொன்ன மாதிரி.
ஓகே.
அது தவிர லீட் ஜென்ரேஷன்லேயும் இப்போ நிறைய சேட் பாட்லாம் பர்சனலைஸ்டு கஸ்டமைஸ்டு சேட் பாட்லாம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் நிறைய வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா சேட் பாட் வந்து அவ்வளோ பர்சனலாக இருக்குது. உங்கள் பழைய இன்ட்ராக்ஷன் வச்சுட்டு அவ்வளோ பர்சனலாக இருக்குது.
ஓகே.
நிறைய பேங்க்கோட இதில் சேட் பாட்லாம் போனீங்கன்னா நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் போ நம்ம அக்கௌண்ட் நம்பர் போட்டாலே போகிறது, நம்ம அந்த அளவுக்கு பர்சனலைஸ் பண்ணி எடுத்து டேட்டாவெல்லாம் இன்ஃபேக்ட் வெப்சைட்டே மாறிடுது இதுக்கு தகுந்த மாதிரி, யூஸருக்கு தகுந்த மாதிரி. ஸோ நிறைய ஏரியாவில் வந்து லீட் ஜென்ரேஷனில், நர்ச்சரிங்கில் பல ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ஏஐயோட இம்பேக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மற்ற ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏஐயோட இம்பேக்ட்டு ரொம்ப ஜாஸ்தி.
ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சார். இப்போ கண்டென்ட் கிரியேஷன் வந்து ஏஐ யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஏஐ யூஸ் பண்ணி தான் பண்ணுறான்னு சொல்லல, ஏஐ நிறைய யூஸ் பண்ணுறாங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க. நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஓகே.
வெறும் ஏஐ மட்டும் யூஸ் பண்ணால் கண்டென்ட் நல்லா வராது. அது என்னோட ஒப்பீனியன், அதுதான் உண்மையும் கூட.
ஓகே. சரிங்க.
பட் ஆனால் ஏஐ நிறைய யூஸ் பண்ணி சூப்பராக கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணலாம்.
ஓகே. ஓகே. அப்போ அவங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தாலே போதும், with the help of A I வந்து அவங்களால வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ண முடியும்.
ஆமாம், அவங்களுக்கு என்ன வேணும், ஒரு மார்க்கெட்டருக்கு என்ன வேணும்னு கிளியராக தெரியணும்.
சரிங்க.
In terms of content கிளியராக தெரியணும்.
okay.
ஓகே, அது தெரிஞ்சதுன்னா அதை ஏஐ யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக கண்டென்ட் கிரியேட் பண்ணிடலாம்.
ஓகே.
என்ன வேணும்னு கிறிஸ்டல் கிளியராக தெரியலனா வெறும் ஏஐ நம்பி மட்டும் நம்ம கண்டென்ட் கிரியேட் பண்ணோம்னா அது வந்து சரியாக வராது.
ஓகே. சரிங்க.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு தான் ஏஐ இருக்குது, டூல் இருக்குது, அது என்ன கொடுத்தாலும் வந்துடுது, நமக்கு எதுக்கு மார்க்கெட்டிங், digital marketing, நமக்கு எதுக்கு digital marketing நினச்சிட்டு அவங்களே வந்து write a blog, create an image, create a social media post அப்படிலாம் போட்டுட்ருக்காங்க.
சரிங்க. சரிங்க. okay. சரிங்க.
ஓகே, அப்படி போட்டால் வந்துடும் அப்படின்னா உலகத்தில் எல்லாரும் அப்படி போட்டு எல்லாருமே மில்லியனர்ஸ் ஆயிருக்கலாம். அப்படி கிடையாது. There are some fundamentals digital மார்க்கெட்டிங்கில்.
okay.
Most of the digital marketing platforms எல்லா, இன்ஃபேக்ட் மோஸ்ட்னு சொல்லக்கூடாது, எல்லா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்மும் உள்ளுக்குள்ளே என்ன set of complex algorithms. So ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகணும்னா அந்த அல்காரிதம் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம். அல்காரிதம்ஸ் நம்ம சொல்கிற மாதிரி நார்மல் அல்காரிதம் எல்லாம் டீப் லேர்னிங்னு சொல்லுவோம், நியூரல் நெட்ஒர்க்னு சொல்லுவோம், very advanced machine machine learning. ஓகேவா?